கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளின் கிருபையின் வார்த்தை யோவான் எழுதின சுவிசேஷம் 1வது அதிகாரம் 12வது வசனம். அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். தேவனுடைய பிள்ளைகள் யார்? யார் தேவனுடைய பிள்ளைகள் என்று இந்த வசனத்தில் நமக்கு தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மேலே நாம் விசுவாசம் வைக்கும்போது அவர்கள் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறார்கள். இந்த முழு உலகத்தையும் ஆளுகிற, இந்த முழு உலகத்திலும் ராஜரீகம் பண்ணுகிற, அரசாட்சி பண்ணுகிற தேவனுடைய பிள்ளைகளாக நாம் இருக்கிறோம். அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்கள் மட்டுமே தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்கள் என்றால் யார் என்று நாம் பார்க்கும்போது, இயேசு கிறிஸ்துடைய வார்த்தையை யாரெல்லாம் பெற்றிருக்கிறார்களோ அவர்கள்தான் இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் உள்ளவர்கள். இயேசுவின் வார்த்தைக்கு செவி கொடுக்காதவர்கள், இயேசுவின் வார்த்தையை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் தேவனுடைய பிள்ளைகள் என்று நாம் சொல்லிவிட முடியாது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒரு ஓமை, ஒரு கதை சொல்லும்போது என்ன சொல்வார்னா, நிலங்களை பற்றிய ஒரு ஓமையை நாம் பார்க்கிறோம். அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? விதைப்பதற்கு ஒரு மனிதன் புறப்படுகிறான், விதையை தூவுகிறான். பல இடங்களிலே விதைகள் விழுகிறது. அதில் சில விதைகள் முளைக்காமல் போனது. ஒரு இடத்துல விழுந்த விதை மட்டும் முளைத்தது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அதை எங்கே பார்க்கிறோம் என்று சொன்னால், மார்க் எழுதின சுவிசேஷம் 4வது அதிகாரம் 8வது வசனத்தில் நாம் பார்க்கும்போது, சில விதை நல்ல நிலத்தில் விழுந்து ஓங்கி வளர்கிற பயிராகி ஒன்று 30 ஒன்று 60 ஒன்று 100 பலன் தந்தது. இவர்கள்தான் தேவனுடைய வார்த்தையை பெற்றவர்கள், இவர்கள்தான் தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லப்படுகிறது. பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து மேல் விசுவாசம் வைப்பது என்றால் என்ன? அவருடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்வது. அவருடைய வார்த்தையை யாரெல்லாம் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களோ, அந்த வார்த்தையின்படி வாழ யாரெல்லாம் தன்னை ஒப்பு கொடுத்திருக்கிறார்களோ அவர்கள்தான் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்க முடியும். தேவனுடைய ஆசீர்வாதங்கள், தேவனுடைய நன்மைகள் எல்லாம் அவர்களுக்காகத்தான் அது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னொரு வசனத்தை வாசிக்கும்போது அப்போஸ்தலர் புஸ்தகத்தில் நாம் பார்க்கும்போது 17வது அதிகாரம் 11ஆம் வசனத்தில் நாம் சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தையை நாம் கேட்போம். அந்த பட்டணத்தார் மனோவாஞ்சையாய் வசனத்தை ஏற்றுக்கொண்டு காரியங்கள் இப்படி இருக்கிறதா என்று தினந்தோறும் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்ததினால் தெசலோனிக்கேயில் உள்ளவர்களை பார்க்கிலும் குணசாலிகளானார்கள். பிரியமானவர்களே, யாரெல்லாம் தேவனுடைய வார்த்தையை ஏற்றுக்கொண்டு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் போதித்த அந்த போதனையை ஏற்றுக்கொண்டு அதன்படி வாழ முயற்சி செய்கிறார்களோ அவர்கள்தான் தேவனுடைய பிள்ளைகள். இங்கே ஒரு பட்டணத்தார் மனவாஞ்சையாக தேவனுடைய வார்த்தையை ஏற்றுக்கொண்டு அதை ஆராய்ந்து பார்த்து அதை தன் வாழ்க்கையிலே அனுபவப்படுத்தி அதன்படி வாழ்ந்து அவர் நல்ல குணசாலிகளானார்கள், நல்ல குணசாலிகளாக இருந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதுதான் வார்த்தையை ஏற்று அதன்படி நடப்பவர்களுக்கு அடையாளமான ஒரு வசனம். நம்முடைய வாழ்க்கையில் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை யாரெல்லாம் விசுவாசிக்கிறார்களோ அவர்கள் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பது என்றால் என்ன? அவருடைய வார்த்தையை ஏற்றுக்கொண்டு அவருடைய வார்த்தையின்படி வாழ்வதுதான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மேல் வைக்கக்கூடிய விசுவாசம். அவர்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துடைய வார்த்தையை ஏற்றுக்கொண்டபடினாலே அவர்கள் நல்ல குணசாலிகளாக அவர்கள் மாற முடியும். அந்த நல்ல குணசாலிகள் தான் தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில் கூட நாம் தேவனுடைய பிள்ளை என்ற அந்த உயரிய ஒரு அந்தஸ்தை நாம் பெற வேண்டும் என்று சொன்னால், தேவனுடைய ஆசீர்வாதத்திற்கு பங்குள்ளவர்களாக நாம் வாழ வேண்டும் என்று சொன்னால், நாம் தேவனுடைய வார்த்தை ஏற்றுக்கொண்டு நல்ல குணசாலிகளாக நாம் மாற வேண்டும். அப்பொழுது நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். அவர்களையே தேவன் ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.